அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு பத்து வருடங்களுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிசயமாக இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ரிஷபராசினியர்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படும் போது என்னென்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை உடனுக்குடனே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, முதலாவதா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் முக்கிய கிரகங்களான ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய நிலைகளின் காரணமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெற்று உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த லாபஸ்தானத்துல ராசிநாதனான சுக்கிரனும் சிறப்பான ஒரு நிலையில சஞ்சரிக்கிறாரு. லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதால பொருளாதார உயர்வு தடையின்றி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதாவது ஒரு வகையில் பண விஷயமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டிருக்கும். குறிப்பா ரிஷபராசியை சேர்ந்த வாடகை வீட்டில் இருப்பவர்கள் அடுத்த மாத வாடகைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று பல குழப்பங்கள்ல இருந்தவர்களுக்கு அந்த நிலைமையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அடுத்த மாதம் வருவதற்கு முன்னரே வாடகைக்கான பணம் உங்க கைக்கு கிடைத்து அப்பாடா இந்த மாதத்திற்கான பணம் வந்துவிட்டது என்ற நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு பொருளாதார நிலையில ஒரு எதிர்பாராத முன்னேற்றத்தை இந்த மாதத்துல உங்களால காண முடியுங்க. அதே போல இந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வணிகத்துல நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களிலிருந்து ஆர்டர் கிடைப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதா அமைய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு இருந்த போட்டிகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாங்க. தொழிலில் புதிய உத்வேகத்தை உங்களால் இந்த மாதத்தில் காண முடியுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே தொழில் மற்றும் வியாபாரத்துல என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்வது, அப்படி முயற்சி செய்தோம்னா அது நல்லபடியா நடக்குமா நடக்காதா, இதனால நஷ்டம் ஏற்பட்டு விடுமா, துணிந்து அதை செய்யலாமா செய்ய வேணாமா, யார்கிட்ட போய் இதற்கான அறிவுரை கேட்பது, இது மாதிரியான பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு துணிந்து ஒரு முடிவெடுத்து அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பொது வாழ்வில் இருப்பவர்கள், அதாவது அரசியல்ல இருப்பவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக என்னடா பத்தோடு பதினொன்னு அத்தோட நான் ஒண்ணுன்னு சொல்லிட்டு கட்சியில இருக்கோமே, நமக்குன்னு ஒரு எந்த ஒரு அந்தஸ்தும் கௌரவமும் இல்லையே, இந்த கட்சியில இருக்கலாமா வேணாமா, நம்ம பொழப்ப பார்த்துட்டு போவோமா, இது மாதிரியான பல குழப்பங்கள்ல இருந்த உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்களே எதிர்பாராத ஒரு தருணத்தில் பதவியும் கௌரவமும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு, வெளிநாட்டு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நம்ம முயற்சித்து பல நாட்கள் பல மாதங்கள் ஆகுதே, இதுவரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமுமே ஏற்படலையே, என்ன செய்யலாம், இல்ல அந்த கனவையெல்லாம் விட்டுட்டு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போய்விடலாமா என்ற பல ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீங்க. அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வெளிநாட்டிலிருந்து ஒரு சிறந்த ஆர்டர் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளத கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கலைத்துறையில புதிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. இதனால நீங்கள் எதிர்பாராத பல வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. என்னதான் பல நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய ஜென்ம ராசியில் தற்போது செவ்வாய் இருக்கிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் உஷ்ண கிரகம். உஷ்ண கிரகம் ஜென்மத்தில் இருப்பதால கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருப்பதால திருமண சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரிய முயற்சிகள்ல அதிக கவனத்தோடு இருங்க. ஒரு வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரிப்பதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் அவர்களுடன் தான் நாம் வாழப்போகிறோம், நம்மளுடைய பிள்ளைகள் அவர்களுடன் தான் வாழப்போகிறார்கள் என்ற நிலையில வரனை பற்றி தீர விசாரிக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது ரிஷபராசினியர்களுக்கு மட்டுமல்லங்க, எந்த ஒரு ராசினியர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த திருமண முயற்சிகளை மேற்கொள்ளும் போது காதல் திருமணமாக இருக்கலாம் அல்லது நீங்கள் நிச்சயித்த திருமணமாக கூட இருக்கலாம், எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். வரனை பற்றியும் வரனுடைய குடும்பத்தாரை பற்றியும் தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. இன்னைக்கு பணம் இருக்கு அதனால கொடுத்தேன் அப்படிங்கிற பேச்சே வேணாம். பணம் இருந்தாலும் இல்லைனாலும், பொருளாதார வசதி இருந்தாலும் இல்லைனாலும் அக்கம் பக்கத்தினரிடம் வரனை தீர விசாரிப்பது, அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல விசாரித்து வரனை நிச்சயிப்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா பிற்காலத்தில் க கஷ்டப்பட போவது நாம தான் என்பதால் முன்கூட்டியே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல சூரியன் சனி இணைந்திருக்கக்கூடிய தருணங்கள்ல அதிகமான பணிச்சுமை ஏற்பட்டிருக்கும். ஆனால் தற்போது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் புதனும் இணைய இருப்பதால மனதில் தேவையில்லாத பல சஞ்சலங்கள் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலும் கூட அந்த வேலையில் வேற ஏதாவது தவறு நடந்து விடுமோ, அது அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்ற பல சிந்தனைகள் மனதில் ஓடும். மன ரீதியான பல குழப்பங்கள் ஏற்படுங்க.
அதே போல குடும்பத்தாருடனும் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு அமைதி, பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் அனுகூலமற்ற நிலையில குரு பகவான் உங்களுக்கு சஞ்சரிக்கிறார். சனி, சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை தருங்க. இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள செலவுகளை சமாளிப்பதுல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப செலவுக்கு வீட்டாரிடம் பணம் கேட்கும் போது அதுக்குள்ள இவ்வளவு பணம் செலவாயிடுச்சா, நீ என்ன செலவு பண்ண, அது மாதிரியான கேள்விகள் எழுங்க. அதற்காக நீங்கள் முன்கூட்டியே எதற்கு என்னென்ன செலவுகள் மேற்கொண்டோம் என்பதை நீங்கள் எழுதி வைத்து ரிஷபராசியை சேர்ந்த திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை என்பது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் விதத்துல அமைய இருக்குது. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக இவ்வளவு நாட்களாக இயங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வேலை பார்த்து வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு ஒரு சிலர் வெளிநாடு சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் பொறுமை, நிதானம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ஆதரவும் சலுகைகளும் கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் விவசாயத்தில் நல்ல ஒரு வருமானத்தை உங்களால் காண முடியுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் ஏழை ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.